Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலியமா முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு நம்ம முருங்கைக்கீரை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் எடுத்துக்க போறேன். நான் ஆஞ்சி வச்சிருக்கிறதுனால நான் அப்படியே வச்சிருக்கேன். நான் இப்போ இது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது பாத்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்து ஒரு கால் மணி நேரம் வந்து ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இது கூடவே என்னென்ன பொருட்கள் வந்து இது சேர்த்து நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த துவரம் பருப்பை நல்லா வந்து நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நம்ம குழம்பு செய்யறதுக்காக மண் சட்டி வந்து நான் நல்லாவே சூடு பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இப்ப ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது போல நீங்க செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதை பாத்தீங்கன்னா சாதத்துக்கும் எடுத்துக்கலாம், களிக்கும் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். மண் சட்டி வந்து ரொம்ப ஹீட்டா இருந்ததுனால எண்ணெயும் வந்து சீக்கிரமா நல்லா காஞ்சி வந்துரும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துன உடனே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கடுகு சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்ப ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு கீத்து அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நம்ம சேர்த்திருக்க சின்ன வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். ஹை ஃபிளேம்ல வச்சுக்குங்க. நம்ம கலரி கொடுத்துட்டே இருக்கிறதுனால சட்டுன்னு வதங்கி வந்துடும். பாருங்க, இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க. இதுவுமே நல்லா வந்து மசிஞ்சு வரட்டும். சீக்கிரமா மசிஞ்சு வர்றதுக்காகவும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குறைவான அளவுக்கே சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் வந்து நமக்கு குறைவா இருந்ததுன்னா பிறகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்க்கும் போது கீழே அடிப்பிடிச்சும் வராது, நல்லா மசிஞ்சும் வந்துடும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிராமத்து சைட்ல அடிக்கடி செய்வாங்க. உடம்புக்கு ரொம்பவே வந்து வலிமை தருங்க இது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை கிடைச்சதுன்னா இது போல நீங்க வித்தியாசமான முறையில நீங்க செய்து சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழமும் நல்லா வந்து மசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்தாவே போதும். இப்ப இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க துவரம் பருப்பை வந்து நம்ம சேர்த்து விட்டுடலாம். ரொம்பவே நைஸா இல்லாம கொரகொரப்பாவும் இல்லாம கொஞ்சம் மீடியமா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் தாங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியா செஞ்சிடலாம். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பை நம்ம அரைச்சிட்டு சேர்த்து இருக்கிறதுனால டக்குன்னு வந்து கெட்டி பட்டுரும். அதனால உடனே வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஹை ஃபிளேம்ல வச்சு நம்ம அப்படியே கலரி விட்டுக்கலாம். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்க போறோம். ஒரு டீஸ்பூன் நான் தலை வெட்டி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல நல்லா வந்து கிளறி கொடுத்துட்டே இருங்க, அடி பிடிக்காம இருக்கும். இப்ப இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்த பிறகு காரம் உப்பு கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அலசி வச்சிருக்க முருங்கைக்கீரையை வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டு ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷம் வெந்து வந்தாவே போதுங்க. அதிக நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சேர்த்திருக்க குழம்போட இது வெந்து வரும்போது ஈஸியாவே ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துரும். இப்ப ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மீடியமான ஹீட்ல வச்சு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. களியோட சேர்த்து சாப்பிடும் போது சுட சுட களியோட நீங்க சேர்த்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே அட்டகாசமா இருக்கும் இந்த குழம்பு. இப்ப ஒரு மூணு நிமிஷம் ஆகட்டும், பிறகு பார்க்கலாம். அவ்வளவுதாங்க, ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல கேழ்வரகு களியோட சுட சுட இந்த குழம்ப சேர்த்து நீங்க சாப்பிட்டு பாருங்க. தொண்டில இறங்குறதே தெரியாதுங்க, அவ்வளவு நைஸா இருக்கும். அவ்வளவு நம்ம சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம சர்விங் பிளேட்டுக்கு மாத்திக்கலாம்.
இது சாதம் மட்டும் இல்லைங்க, தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பிரமாதமா இருக்கும் இந்த குழம்பு. ரொம்பவே டேஸ்டியான இந்த முருங்கைக்கீரை குழம்பு ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.